Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான மணல் தாரை செம்மண் பூமி 1 ஏக்கர் 12 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தோட்டம் பாருங்கள், அருமையான தோட்டம். காடு முழுவதுமே வந்து முத்து சோளம் பயிரிட்டிருக்காங்க பாருங்கள். இந்த முத்து சோளம் பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். இந்த முன்ன பார்த்து பக்கத்தில் உள்ளதெல்லாம் வந்து நெல் வயல்லாம் பக்கத்தில் லேண்டு. அதே மாதிரி பாருங்கள், இந்த பருத்தி காடு, தீவனத்தட்டு இது எல்லாமே பக்கத்தில் உள்ளது. எதுக்காக இந்த வீடியோ இந்த மாதிரி பக்கத்தில் காட்டிக்கிறேன்னா, அதை உங்களுக்கு பக்கத்துலலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் காட்டியிருக்கேன். இந்த தோட்டம் முழுவதுமே வந்து முத்து சோளமும் அவங்க மாடு கன்று வச்சுருக்காங்க, அதுக்கு வந்து சோள பயிரும் பயிரிட்டிருக்காங்க. காடு வந்து 1 ஏக்கர் 12 சென்ட்டுமே ஃபுல்லாக ரன்னிங்கில் இருக்குது. அருமையான தோட்டம். வீடியோ வந்து ஒரு 4 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், அருமையான லேண்டு. இந்த முத்து சோளம் பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். பாருங்கள், காட்டுக்கெல்லாம் பாருங்கள் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீட்டான இந்த 1 ஏக்கரை 12 சென்ட்டுக்குமே வந்து பார்த்தோம்னா போர்லாம் எதுவும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது கூட்டு கிணறுங்க. அதாவது அண்ணன் தம்பி பாகம் கூட்டு கிணறு. அது பார்த்தோம்னா வந்து 2 பாகம், மொத்தம் வந்து 3 பாகத்தில் வந்து 2 பாகம் வந்து விற்பனை செய்கிறாங்க. ஒரு பாகம் வந்து இன்னொருத்தர்கிட்ட இருக்குது. அதாவது அந்த 2 பாகத்துக்கு நாம் விற்பனைக்கு வரதுனால வந்து 2 நாளைக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 56 சென்ட்டு, அந்த 56 சென்ட்டுக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். நமக்கு வந்து 1 ஏக்கரை 12 சென்ட்டு 2 நாளைக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த ஆப்ஷனில் தான் இந்த இடம் இருக்குது. நல்லா தண்ணி உள்ள ஏரியா, ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. பிறகு இவ்வளோ வெய்ய காலத்துலேயுமே பாருங்கள் தண்ணி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட 1.5 ஏக்கராவுக்கு மேலே மொத்தமாகவே இது ஒரு 1 ஏக்கரை 12 சென்ட்டு, அது ஒரு 56 சென்ட்டு எல்லாமே வந்து போரு கிடையாது. தண்ணி டைரெக்டாக அப்படியே தான் வந்து அந்த மாதிரி பாத்தி போட்டு தான் கட்டுறாங்க, வாய்க்கால் போட்டு. தண்ணி உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் சேலம் to ஆத்தூர், ஆத்தூர்லேருந்து மஞ்சினி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு. பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்த விலையாகவே உங்களுக்கு வந்து 60 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது பண்ணை வீட்டோடய இருக்குங்க. அருமையான வீடு, குடியிருப்புக்கு வீடோடையே இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் மாதிரி இது கொழிஞ்சி மரம் இருக்குது. இதுலேயே கொஞ்சம் வீடு வீடெல்லாம் அழகாக ஒரு தென்னை மரம் பாருங்கள், காப்பில் உள்ள தென்னை மரம் ஒன்று இருக்குது இந்த லேண்டில். கொழிஞ்சி மரம், தென்னை மரம், பூச்செடிங்கள் அருமையாக அந்த வீட்டுக்கிட்ட பூராமே இந்த பூச்செடி, மிளகாய் செடி, தக்காளி இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் எல்லாம் பயிரிட்டிருக்காங்க வீட்டுக்கிட்ட. அவங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. கிணறு அருமையான கிணறு, நல்லா தண்ணி வசதி உள்ள கிணறு.
அருமையாக இருக்குது லேண்டெலாம் வந்து. இந்த லேண்டெலாம் வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து லேண்டை வந்து பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்லா அருமையான ஒரு லேண்டாக இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப அருகில், அதாவது மெயின் ரோட்டுக்கு ஆத்தூரில் வந்து நம்ம மஞ்சினி ரோட்லேயே வந்து பார்த்தா கரெக்டாக ஒரு 300 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூரமெல்லாம் கிடையாது, 300 மீட்டர்லேயே இருக்குது. அருமையான லேண்டு. அதேமாதிரி தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 அடிக்கு அகலமான மண் சாலை வசதியோட அமைஞ்சிருக்கு இந்த இடம். ஒரு பிரச்சனை இல்லை, கரெக்டாக 70 அடி தான். இந்த செட்டு எல்லாமே வீட்டுட்டு தான் இருக்குது. இது சும்மா சின்ன செட்டை போட்டிருக்காங்க அந்த செடிங்களுக்காக, அதெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. பாருங்கள் மாட்டுக்கு பாருங்கள் சோள பயிரிட்டுருக்காங்க. ஏன்னா நீங்கள் மெயின் ரோட்டெலாம் எடுத்துக்கிட்டிங்களா பாருங்கள், கிணறு பாருங்கள், சூப்பரான கிணறுங்க. தண்ணியெல்லாம் எவ்வளோ வெயிலுக்குமே வந்து தண்ணி வந்து இந்த கிணத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தோட்டத்துக்காரங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இன்றைக்கி மெயின் ரோட்லலாம் வந்து சர்வசாதாரணமாக வந்து இன்றைக்கி வந்து 1.5 கோடி ரூபா விட்டு 2 கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தான் உள்ளார, ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, 300 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இடையில வந்து எந்த லைன்லுமே கிராஸ் கிடையாது. ஒன்லி பாருங்கள் இந்த கிணத்துக்கு மட்டும்தான் EB line வந்திருக்கு, ஃப்ரீ சர்வீஸு. மற்றபடி இடையிலலாம் எதுவும் கிடையாது. நம்ம அருமையாக வந்து வாங்கி இடம் பிடிச்சிருந்தா வாங்கிட்டா நம்ம அழகாக தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி எல்லாமே அமைக்கலாம். பாருங்கள் இது ஆடு மாடு கட்டுறது இந்த செட்டு. பாருங்கள் குடியிருப்புக்கு பாருங்கள் அந்த அட்டை வீடு, நீட்டான வீடு, எல்லாம் டைல்ஸ் போட்டு பாத்ரூம் வசதி, தண்ணி தொட்டி எல்லாமே அமைச்சிருக்காங்க வீட்டில். இடம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடமெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட அவங்க அர்ஜென்ட் சேலுக்காக பண்ணுறாங்க. முடிஞ்சா நம்ம நல்லபடியாக உட்காந்து ரேட்டு வந்து கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். பெரிய லெவலில் குறையாது, கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் இடமெல்லாம் அப்புறம் நீட்டான ஏரியா. அதனால் வந்து அக்கம் பக்கம் அதில் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. அதனால் ஒரு பிரச்சனை கிடையாது. சூப்பராக இருக்கும் இடமெல்லாம். நேரில் வந்து பார்த்துருங்க. நல்ல லேண்டு. எனக்கு கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 300 மீட்ரு தான். நன்றி அனைவருக்கும் வணக்கம். Okay thank friends.